Hi friends, welcome to our channel Class Josh. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம target two thousand twenty four அப்படின்னு ஒரு free test batch T N P S C two group two and group four படிக்கிறவங்களாம் நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த எக்ஸாமுக்காக பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா எந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக எந்தெந்த எக்ஸாம்ஸ்க்காக பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா group two and group four இந்த எக்ஸாமுக்கு மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் அண்டு ஹிஸ்ட்ரி பண்ணிகிட்ருக்கோம். தமிழுக்கும் டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு தனியாக இப்போ ஜிகேன்னு மொத்தமாக டாபிக் மொத்தமாக கொடுக்காம பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்குன்னு தனியாக போயிட்டுருக்கு டெஸ்ட் பேட்ச். ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தமிழுக்கு தனியாக டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா தமிழுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு ஏழு கொடுக்குறோம்னா ரெண்டு ஏழுக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு தனியாக டெஸ்ட் தனியாக டெஸ்ட் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு இந்த டயத்துக்கு எப்படின்னா தமிழுக்கும் ஹிஸ்ட்ரிக்கும் ஒரு குறிப்பிட்ட டைம் நம்ம கொடுத்துட்டு படிக்கிறதுக்காக கொடுத்துட்டு அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நம்ம குறிப்பிட்ட டயத்தில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஒவ்வொரு டெஸ்ட்டும் நல்லா கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் ஒன் மந்த்தில் பார்த்தீங்கன்னா முடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். மேக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஒவ்வொரு டாபிக்ஸ் நம்ம சிலபஸில் இருக்குது, ஒவ்வொரு டாபிக் முடிக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸ் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அது அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக், அதாவது பார்த்தீங்கன்னா previous year question previous question பார்த்தீங்கன்னா அனாலிசிஸ் பண்ண போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் இனிமேல் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்றது வந்து ரொம்ப முக்கியம். நம்ம எப்படி கொஸ்டின் இப்போ வந்து நம்ம ஒரு லெசன் படிக்கிறோம்னா அந்த லெசன் வந்து எப்படி கேட்குறாங்க, எக்ஸாமில் எப்படி கேட்குறாங்கன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்ம படிக்கிறப்ப இந்த மாதிரி படிக்கணும் அப்படின்னு நமக்கு தெரியும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்றது ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கொஸ்டின் ஒரு டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்து அப்படியே கேட்குற கொஸ்டினும் இருக்குது. இப்போ கொஞ்சம் மாற்றி கேட்பாங்க, அப்படியும் இருக்கும். இப்போ மாற்றியும் கேட்பாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அப்படியே எடுத்து அதே கொஸ்டின் மாற்றவே மாற்றாமல் பார்த்தீங்கன்னா அதே கொஸ்டின் அப்படியே வரும். அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்றது ரொம்ப முக்கியம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸஸ் போயிட்டுருக்கு. இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா தனியாக பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் ஜிகேக்கும் பார்த்தீங்கன்னா தனியாக டெஸ்ட் பேட்ச் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த வாரத்துக்கான டெஸ்ட் ஷெட்யூல் பார்த்தலாம். ஃபஸ்ட்டு தமிழ் ஷெட்யூல் பார்த்தலாம். ஓகே, தமிழ் ஷெட்யூல் பாருங்கள். ஃபஸ்ட்டு எட்டாம் தேதி போன வாரம் ஃபுல்லாக முடிஞ்சிச்சு. ஓகே, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி ஒன்றாவது மாதம் பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது லெவன்த்து பார்த்தீங்கன்னா eighth seventh and eighth year eleventh eleventh தமிழில் பார்த்தீங்கன்னா செவன்த் அண்ட் எயித் இயர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி நைன்த்து ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா என்ன டெஸ்ட்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருந்திருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் புக்கில் பார்த்தீங்கன்னா இப்போ அப்டேட்டட் புக்கில் பார்த்தீங்கன்னா அந்த சித்தர்கள் அப்படின்றது சித்தர்கள் உலகம்ன்ற ஒரு லெசன் இருந்திருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்டேட்டட் புக்கில் இருக்காது. அந்த சித்தர்கள் உலகத்திலிருந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நடக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸாக கொடுத்துருக்கோம். இந்த சித்தர்கள் உலகம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருப்போம். அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஷேர் பண்ணுவோம், அதை பார்த்துக்கங்க. அந்த லெசனில் வந்து ஜஸ்ட்டு கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ப்ரீவியஸ் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் லெசனில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சித்தர் உலகத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து கொஸ்டின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த சித்தர் உலகம்ன்றது லெசன்லேருந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு நடக்கும். ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா சித்தர்கள் உலகம்ன்றது டெஸ்ட் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே நாள் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட் இயர் டென்த்து ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் நடக்கும்.
ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு இயல் பார்த்தீங்கன்னா அது சித்தர்கள் மற்றும் பார்த்தீங்கன்னா டென்த்தில் ஃபஸ்ட் இயர் டெஸ்ட் நடக்கும். அடுத்து அடுத்து பாருங்கள் பத்தாம் தேதி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா டென்த்தில் பார்த்தீங்கன்னா second and third year test. அதேமாதிரி பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் இயல் டெஸ்ட்டு. அதேமாதிரி பன்னிரெண்டாம் அடுத்த நாள் பாருங்கள் பன்னெண்டாம் தேதி ஜனவரி பன்னெண்டு பார்த்தீங்கன்னா ஆறு மற்றும் ஏழு இயல். அதேமாதிரி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா எட்டு மற்றும் ஒன்பதாவது இயல். மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த டென்த்து ஃபுல்லாக இந்த வாரத்துக்குள்ளேயே முடிஞ்சிருது. பார்த்தீங்கன்னா நம்ம டுவெல்த்து லெவன்த்து டென்த்து இந்த வாரத்தை ரெண்டு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம டென்த்து மூணு ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாக முக்கியமான ஸ்டாண்டர்ட் ஃபுல்லாகவே முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோயர் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரத்துல வந்து ஒரு இருபது நாளுக்குள்ள கம்ப்ளீட் ஆயிரும். ஓகே, இப்போ பாருங்கள் டென்த்து இயல் பார்த்தீங்கன்னா டென்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா எயித்து நைன்த்து இயல் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி, அதாவது உங்களுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருது. அதாவது பாருங்கள். ஓகே, இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அனலைஸ் பார்க்க போகிறோம். மறக்காமல் பார்த்தீங்கன்னா நம்ம அனலைஸ் கொடுக்குறப்ப பார்த்துக்குங்க. ஓகே, எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு நமக்கு தெரியணும். அப்படின்னா தான் படிக்கிறப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஷெட்யூல் பார்க்க போகிறோம். ஹிஸ்ட்ரிக்கு நம்ம தனியாக ஜிகேல ஹிஸ்ட்ரிக்குன்னு தனியாக நம்ம பேட்ச் கொடு பேட்ச் கனெக்ட் பண்ணி நம்ம டெஸ்ட் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான கொஸ்டின்ஸ் தான். எப்படின்னா ஒரு டாபிக் கொடுத்துருக்கோம், அந்த டாப்பிக்கில் வந்து எவ்வளோ முக்கியமான கொஸ்டின் எடுக்க முடியுமோ அவ்வளோ முக்கியமான கொஸ்டின்ஸ் நம்ம எடுத்து கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த டெஸ்ட் ஷெட்யூலுக்குலாம் இப்போ இது பார்த்துடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு இந்த வாரத்துக்கான set test schedule. Okay, first பாருங்கள் எட்டாம் தேதி எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா லெவன்த்து அரேபியர்கள் துருக்கியர்கள் வருகை. இதில் பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களை பற்றி ஃபுல்லாக இருக்கும். அரேபியர்கள் துருக்கியர்கள் வருகைன்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களில் ஃபுல்லாகவே வரும். பார்த்தீங்கன்னா செவன்த்து டெல்லி சுல்தான் ஆல்ரெடி பார்த்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் செல் டெல்லி சுல்தான் நம்ம பார்த்துருவோம். இந்த ஓகே, அடுத்து பாருங்கள் ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா செவன்த்து முகலாய அரசு. செவன்த் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா முகலாய அரசுன்னு ஒரு முக்கியமான ஒரு லெசன் இருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்பதாம் தேதி பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம இந்த டெஸ்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சிலபஸ் வைஸ் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, சிலபஸ் வைஸ் படிக்கிறதா பார்த்தீங்கன்னா ஜிகேக்கு நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ஷார்ட் டைம் தான் இருக்குது, இன்னும் அஞ்சு மாதம் தான் இருக்குது. அஞ்சு மாதத்துல நம்ம உட்காந்து ஒவ்வொரு புக்காக படிச்சுட்டு இருக்க முடியாது. அதனால் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் ஜிகே பொறுத்தளவுக்கு நம்ம படிச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள் பத்தாம் தேதி பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் பார்த்தீங்கன்னா முகலாய அரசு முகலாய பேரரசு டெஸ்ட்டு. ஓகே, அதே அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லெவன்த்து பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா லெ செவன்த்து ஸ்டாண்டர்ட் மராத்தியர்கள் மராத்தியர்கள் மற்றும் பேஸ்வா பேஷ்வாக்களின் எழுச்சி அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் தான் டெஸ்ட்டு. பதினொன்றாம் தேதி செவன்த்து ஸ்டாண்டர்ட் மராத்தியர்கள் அப்படின்ற லெசன் டெஸ்ட்டு நோட் பண்ணிக்கிங்க. நம்ம டெஸ்ட்டு ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃபாக கொடுக்க மாட்டோம். ஏன் கொடுக்க மாட்டோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிடிஎஃபாக கொடுத்துட்டிங்கன்னா கொடு கொடுத்தோம்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை பார்த்துட்டு நான் படிச்சுக்கலாம் அப்படின்னு விட்றீங்க. ஆனால் வந்து எழுதி வச்சுட்டு நீங்கள் எவ்வளோ முடிச்சிருக்கீங்கன்னு இப்போ எழுதி வச்சுட்டீங்க. இப்போ அந்த டெஸ்ட் ஷெட்யூல் எழுதி வச்சிட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா முடிச்சிட்டிங்கன்னா அதை டிக் பண்ணி வச்சுங்க. இவ்வளோ முடிச்சிருக்கோம் அப்படி ஃபுல்லாக இப்போ வந்து பேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ லெசன் முடிச்சிருக்கீங்க எவ்வளோ முடிக்கலைன்னு உங்களுக்கு தெரியும். இப்போ முடிச்சிங்கன்னா டிக் பண்ணுங்கள். முடிக்க முடியலையா, ஏதோ ஒரு சூழ்நிலை முடிக்க முடியல, அது முடிக்க முடியாத பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணாமல் வச்சுருங்க. அது கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்ச் ஃபுல்லாக முடிச்சோன்னா அதே மாதிரி உங்களுக்கு டைம் கிடைக்கிற பார்த்தீங்கன்னா அதை முடிக்காத முடிங்க. முடிக்காததை முடிக்க முடிச்சா மட்டும் தான் இது பண்ண முடியும். பிடிஎஃப் கொடுத்துட்டா அதில் எவ்வளோ முடிச்சிருக்கீங்க முடிக்கலன்னு உங்களுக்கு க கடைசியில் பார்க்குறப்ப தெரியாது. அதனால் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு எவ்வளோ கடைசியாக முடிக்க முடிஞ்சிச்சு எவ்வளோ முடிக்க முடியலை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் கொடுக்க மாட்டோம்.
இந்த செட் ஷெட்யூல் பிடிஎஃப் நம்ம கொடுக்க மாட்டோம். ஓகே, நீங்கள் எழுதி வச்சுங்க. ஓகே, பதினொன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா செவன்த்து மராத்தியர்கள் டெஸ்ட்டு. அதேமாதிரி பன்னிரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் இருக்க மராத்தியர்கள் அப்படின்ற லெசன் இருக்கும். அது பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு லெவன்த்தில் இருக்க மராத்தியர்கள் டெஸ்ட்டு. ஓகே, அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள்னு ஒரு லெசன் இருக்கும். அதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதே சிக்ஸ்த்தில் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற ஒரு லெசன் இருக்கும். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள்னு ஒரு லெசன் இருக்கும். அதே மாதிரி தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற ஒரு லெசன் சிக்ஸ்த்லேயே பார்த்தீங்கன்னா இருக்கும். அந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி டெஸ்ட்டு. பதிமூணாம் தேதி தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் மற்றும் தென்னிந்திய அரசுகள் அப்படின்ற ஒரு டெஸ்ட் லெசன் இருக்கும். ஓகே, நம்ம இந்த பேட்சில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் கிளாஸஸ் தனியாக போயிட்டு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன வீடியோ கொடுப்போம் பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டாபிக் நம்ம சிலபஸில் ஒரு டாபிக் எடுத்துறோம். டாபிக் எடுத்துகிட்டு அந்த டாப்பிக்கில் இருக்க முக்கியமானது இப்போ வந்து சிலபஸ் எடுத்துக்கங்க. சிலபஸ் பார்த்தீங்கன்னா போக்குவரத்து அப்படின்னு லெசன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. போக்குவரத்தில் முக்கியமானது என்னென்ன, அதாவது நீர்வழி போக்குவரத்து, கடல், அதே மாதிரி வான்வெளி போக்குவரத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தனித்தனியாக பார்த்தீங்கன்னா வீடியோ கிளாஸஸ் கொடுத்துட்ருப்போம். அது பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா தனித்தனியாக படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த இது மட்டும் தான் முக்கியம். எப்படின்னா நம்ம புக்கில் எடுத்து மொத்தமாக படிக்கிறதுக்கும் தனித்தனியாக நம்ம படிக்கிறதுக்கும் நம்மளுக்கு ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நமக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். அது வந்து பார்த்துக்குங்க. ஓகே, இந்த டெஸ்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் எவ்வளோ லெசன் முடிக்கிறீங்கன்னு க கரெக்டாக இது நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிக்காத லெசன் அப்பப்போ டைம் கிடைக்கிறப்ப முடிச்சு வச்சுக்கோங்க. நம்ம டெஸ்ட் ஷெடியூல் கொடுக்குறது மட்டும்தான் நீங்கள் படிக்கணும் இல்லை, அதுக்கு அடுத்தும் படிக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏன்னா இன்னும் ஷார்ட் டைம் தான் இருக்குது. ஷார்ட் டைம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ முடிக்க முடியுமோ அவ்வளோ முடிச்சு தான் முடித்தா மட்டும்தான் நம்ம எக்ஸாமுக்கு நம்ம போக முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடவை ரிவிஷன் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு தடவையாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷன் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக நம்ம எக்ஸாம் போக முடியும். இப்போ நம்ம ஃபுல்லாக வந்து எக்ஸாம் வர வரையும், அதாவது ஜூன் மாதம் எக்ஸாம்னா மே மாதம் லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சுட்டே இருந்தீங்கன்னா எப்போ ரிவிஷன் பண்ணுவீங்க? அது அதுன்றது ரொம்ப முக்கியம். ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ டைம்குள்ளே நம்ம முடிக்க முடியுதோ, வேகமாக முடிக்க முடியுங்களோ அதை முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறதுக்கு பாருங்கள். ஒரு லெசனே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு லெசன் ரெண்டு மூணு தடவை படிச்சிங்கன்னா அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக அது பார்த்தீங்கன்னா மறக்காது. அதனால தான் சொல்கிறேன், ரிவிஷன்றது ரொம்ப முக்கியம். அடுத்தடுத்து படிக்கிறப்ப உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் எக்ஸாமுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா அடிக்க முடியும். ஓகே, போஸ்டிங் வாங்கிடலாம். ஓகே, மறக்காமல் TNPSC ப்ரிப்பேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த குரூப் டூ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா குரூப் டூ அண்ட் குரூப் ஃபோருக்காக நம்ம கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Okay friends, thank you.